أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. சூரத்துல் மாஇதாவினுடைய பதினான்காவது வசனத்தை நீங்கள் பார்த்தால் அதில் அல்லாஹு தாலா இன்னொரு வார்த்தையை கொண்டு இன்னொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பெருமைப்பட பேசுகின்றான். யா அஹ்லல் கிதாப் கத் ஜாஅக்கும் ரசூலுனா யுபய்யினு லக்கும் கஸீரம் மிம்மா குன்தும் துக்ஃபூன மினல் கிதாபி வயஅஃபூ அன் கஸீர் வயஅஃபூ அன் கஸீர். இது முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, உங்களிடத்தில் திட்டவட்டமாக ஒரு ரசூல் வந்திருக்கிறார், ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். யுபய்யினு லக்கும் கஸீரம் மிம்மா குன்தும் துக்ஃபூன மினல் கிதாப். அல்லாஹு தாலா ஏற்கனவே உங்களுக்கு வேதத்தை வழங்கி இருந்தான். அந்த வேதத்தில் இருந்து பலதரப்பட்ட செய்திகளை மக்களிடமிருந்து நீங்கள் மறைத்து விட்டீர்கள். அந்த செய்திகளை எல்லாம் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது தெளிவாக வெட்ட வெளிச்சமாக அதை எடுத்து பகிரங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை மூடி மறைக்க முடியாது. எதை வெளிப்படுத்தி ஆக வேண்டுமோ அது போன்ற செய்திகளை நீங்கள் மறைத்து விட்டீர்கள். அந்த செய்திகளை யுபய்யினு லக்கும் உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார் எப்படி அப்படின்னா, வெறுமனே உங்களின் மீது கோபமாக இவங்கெல்லாம் மறைச்சிட்டாங்க, இவங்க கெட்டவங்க அப்படி அல்ல. நீங்கள் மறைத்துவிட்ட செய்தியை உங்களுக்கும் புரிய வைக்கிறார்கள். ஏன் மறைத்தீர்கள்? அது தவறு, அது பாவம், இது வெளிப்படையாக ஆக வேண்டிய செய்தி, மக்கள் இதை புரிந்து ஏற்று நடந்தாக வேண்டும் என்று மக்களுக்கும் நீங்கள் மறைத்த செய்தியை ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டே உங்களையும் நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இரண்டாவது, வயஅஃபூ அன் கஸீர், நீங்கள் செய்யக்கூடிய இது அல்லாத அநேக குற்றங்களை, பாவங்களை, அதாவது மார்க்கம் கடுமை காட்டாத பலதரப்பட்ட காரியங்களை நீங்கள் அசால்ட்டாக செய்கிறீர்கள், அதை மன்னித்து விடுகிறார். இப்படி அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த இடத்தில் பெருமை பாராட்டி பேசுகின்றான். வயஅஃபு அன் கஸீர், நீங்கள் செய்யக்கூடிய அநேகமான காரியங்களை, பாவங்களை அவர் உங்கள் விஷயத்தில் மன்னிக்கிறார், மன்னிக்கிறார் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூரத்துல் மாஇதாவினுடைய பதினான்காவது வசனத்தில் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே சூரத்துல் மாஇதாவினுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொள்வதை அல்லாஹ் விரும்பவில்லை. நீங்கள் கவலையா இருக்காதீங்க, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலைக்கு அல்லாஹு தாலா மருந்தளிக்கின்றான். யா அய்யுஹர் ரசூல், தூதரே, லா யஹ்ஸுன்க அல்லதீன யுசாரிஊன ஃபில் குஃப்ரி மினல்லதீன காலு ஆமன்னா பிஅஃவாஹிஹிம் வலம் துமின் குலூபுஹும். இறை மறுப்பில், இறை நிராகரிப்பில் எவர்கள் மும்முரமாக இருக்கிறார்களோ இவர்களுடைய செயல்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். அல்லாஹை இப்படி மறுக்கிறாங்களே, அல்லாஹை மறுத்தலில் இவ்வளவு நிராகரிப்பதில் இவ்வளவு முன்னோடிகளாக முன்னோடிகளாக திகழ்கிறார்களே என்ற இந்த விஷயத்தை நினைத்து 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 நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இவங்க இவங்க மாற மாட்டாங்களா, இவர்கள் முஃமின்களாக மாறிவிட மாட்டார்களா என்று நீங்கள் நினைத்து நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். லா யஹ்ஸுன்க, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய நேரடியான ஆறுதல் லா யஹ்ஸுன்க, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவர்களுடைய காரியங்களை, அவர்களுடைய விஷயங்களை என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை எல்லாம் நாம் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்குகின்றோம் என்று பின்னாடி அல்லாஹு தஆலா பேசுறான். காலு ஆமன்னா பி அஃவாஹிஹிம், அவர்கள் தங்களுடைய வாய்களால் உங்களிடத்தில் வந்து நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். வலம் துமின் குலூபுஹும், ஆனால் அவர்கள் உள்ளங்களால் ஈமான் கொள்ளவே இல்லை. இப்படிப்பட்ட கெட்டவர்கள் இவர்கள், இவர்களை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலைக்கு மருந்தளிக்கின்றான். இதே போன்று சூரத்துல் கலமிலே நீங்கள் சென்றால் அதனுடைய துவக்கமே நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், எழுதுகோலின் மீதும் அந்த எழுதுகோலை வைத்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களின் மீதும் எழுத்துக்களின் மீதும் சத்தியமாக மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன், உம்முடைய ரப்புடைய அருளை கொண்டு, உம்முடைய ரப்புடைய நிஅமத்தை கொண்டு நிச்சயமாக நீங்கள் மஜ்னூன் இல்லை, நீங்கள் பைத்தியம் இல்லை. மக்கள் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இவர் ஒரு பைத்தியக்காரர், இவர் ஒரு சூனியக்காரர், இவர் குறி சொல்பவர், இவர் ஒரு ஜோசியக்காரர் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் பார்த்து பேசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சாட்சி பகர்கின்றான். மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன், நபியே உங்களுடைய ரப்புடைய நிஅமத்தை கொண்டு நீங்கள் மஜ்னூன் இல்லை, நீங்கள் பைத்தியம் இல்லை. வ இன்ன லக லஅஜ்ரன் கைர மம்னூன், அவர்கள் உங்களை பைத்தியம் பைத்தியம் என்று சொல்ல சொல்ல நீங்கள் அவர்களுக்கு பதிலளிக்காமல், அவர்களுக்கு நீங்கள் மறுப்பளிக்காமல், இதற்கு அல்லாஹு தாலா பதில் கொடுக்கின்றான். வ இன்ன லக லஅஜ்ரன் கைர மம்னூன், உங்களுக்கு மட்டில்லாத கூலியை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான், உங்களுக்கு முடிவில்லா கூலியை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இந்த கூலி எவ்வளவு என்று அல்லாஹு தாலா சொல்லல. வ இன்னக லஅலா குலுகின் அலீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா யுனிக்காக பேசிய இந்த இடம், வ இன்னக லஅலா குலுகின் அலீம், நீங்கள் உச்சகட்டமான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். நற்குணமே உச்சகட்டம் தான். நற்குணத்தில் உச்சகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். லஹுலுகின் அலீம், மகத்தான உங்களுடைய குணம். இந்த குணம் வேறு யாருக்குமே உலகத்துல கிடையாது. இதுதான் லஅலா குலுகின் அலீம், உச்சபட்சமான ஒரு மனிதரால் எந்த அளவிற்கு நற்குணத்தோடு வாழ முடியாதோ அதை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க. அந்த நற்குணத்தில் நீங்கள் உச்சகட்டத்திற்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த இடத்தை நீங்கள் உன்னிப்பாக பார்க்கலாம். இதே போன்று சூரா யாசீனுடைய துவக்கத்தை நீங்கள் பார்த்தால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம், ஞானம் நிறைந்த ஞானம் மிகுந்து இருக்கக்கூடிய குர்ஆனின் மீது சத்தியமாக, இன்னக லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீர் தூதர் தான். அவங்க சொல்லட்டும், உங்களை பைத்தியம் என்று சொல்லட்டும், உங்களை ஜோசியம் சூனியம் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், எங்களை போன்ற உயர் ரகமான செல்வ நிலையில் இருப்பவர்களை அல்லாஹு தாலா ஒரு தூதராக அனுப்பியிருக்க கூடாதா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார், இவரை இவர் தூதர் என்று சொல்கிறார், இவரையா அல்லாஹு தாலா தூதராக அனுப்பியிருப்பார் என்றெல்லாம் மக்கள் பேசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், தஅக்கீது போட்டு பேசுகின்றான். இன்னக லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீங்கள் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர்தான். நீங்கள் ரசூல், நீங்கள் நபி. அவர்கள் சொல்லட்டும், சொல்லிட்டு போனால் நான் கூறுகின்றேன், உங்களையும் அவர்களையும் படைத்த உங்களை அனுப்பி இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாகிய நான் கூறுகின்றேன், நீங்கள் ரசூல். அலா சிராத்தின் முஸ்தகீம், நீங்கள் நேரான பாதையில் தான் இருக்கிறீர்கள். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், நீங்கள் ரசூல் தான், நீங்கள் நேரான பாதையில், அலா சிராத்தின் முஸ்தகீம், நேரிய பாதையில், எந்த பாதையை மக்கள் தினம் தினம் சூரத்துல் ஃபாத்திஹாவில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த பாதையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கும் போதே நபி அவர்களுடைய நேர்வழியை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தி விட்டான். அல்லாஹு தாலா இப்படி துவங்குகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன் நஜ்மி இதா ஹவா, நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக அது மறையும் போது, மறையக்கூடிய நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா இந்த செய்திகளை பேசுவதற்கு முன்னால் நட்சத்திரத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். பேசப்போகும் செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியது. இப்போது நட்சத்திரத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிக அழகான சம்பந்தம் என்பது ஒரு காலகட்டத்தில் நட்சத்திரங்களை வைத்துத்தான் தாங்கள் செல்லக்கூடிய பாதை எது என்பதை கடல் மார்க்கத்தில் இருப்பவர்களும் பாலைவனங்களில் இருக்கக்கூடியவர்களும் நட்சத்திரங்களை அடையாளமாக வைத்துத்தான் பாதை எது என்பதை கண்டிருந்தார்கள். தெளிவான நேரிய பாதையை எது உங்களுடைய வியூ பாயிண்ட், எது உங்களுடைய கரை என்பதை காட்டுகின்றதோ இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு நேரிய பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், நேரான வழியில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மிக துல்லியமாக அல்லாஹு தாலா நட்சத்திரத்தின் மீது சத்தியமிட்டு இங்கு பேசுகின்றான். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய தோழர். இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா குறைஷி மக்களோடு இணைத்து உங்களுடைய தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் எங்கிருந்தோ வந்த மனிதர் அல்ல. அவருடைய வாழ்நாளை இந்த நாற்பது வருடங்களும் உங்களோடு தான் கடந்து வந்திருக்கிறார். சாஹிபுக்கும் உங்களுடைய தோழர் மா வல்ல, அவர் வழி தவறியவரும் அல்ல, ஒமா கவா, தவறான வழியில் இருப்பவரும் அல்ல. அவர் மனோ இச்சையின்படி பேசவில்லை. படைத்த ரப்புல் ஆலமீன் படைக்கப்பட்ட ஒருவரை பற்றி இப்படி சான்று பகருவதை விட வேறு கண்ணியம் எது இருக்க முடியும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அதே போன்று இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, எது அவருக்கு வஹியாக அறிவிக்கப்படுகின்றதோ அதை தவிர அவர் வேறு எதுவும் பேசுவதில்லை. இந்த குர்ஆனை உங்களிடத்தில் நபி அவர்கள் உளரவில்லை, மாற்றி ஓதவில்லை, கூடுதல் குறைக்கவில்லை என்பதனுடைய அத்தாட்சி சான்று என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்தில் கல்வி பயிர்கிறாரோ, பயின்று கொண்டிருக்கிறாரோ அந்த உஸ்தாத் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அல்லமஹு, அதை அவருக்கு கற்றுத் தருகின்றார். ஷதீதுல் குவா, மிக வலுவானவர், கடினமானவர். யாரும் அவருக்கு பக்கத்துல நெருங்கிட முடியாது. யாரும் அவருக்கு பக்கத்துல வந்து இந்த குர்ஆனை மாற்றி அமைக்கும்படியான பலவீனத்தை ஏற்படுத்திவிட முடியாது. உஸ்தாதுடைய பேர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அல்லமஹு ஷதீதுல் குவா, இந்த குர்ஆனை அவருக்கு அவர் கற்றுத் தருகின்றார். ஷதீதுல் குவா, மிகவும் வலுவானவர். மேலும் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஜூமிர்ரா. ஜூமிர்ரா ஜூமிர்ரா என்றால் ஒரு அர்த்தம் நுண்ணறிவாளர். அவருடைய புத்தி கூர்மை, அவருடைய கல்வித்திறன் அபாரமானது, பாரதூரமானது, பாரியமான இல்ம் அவரிடத்தில் இருக்கின்றது. ஜூமிர்ரா இன்னொரு அர்த்தம், ஜூமிர்ரா அழகானவர், மிகுந்த அழகுடையவர். இது இரண்டாவது அர்த்தம். இன்னொரு அர்த்தம் ஜூமிர்ரா என்பதற்கு மிடுக்கானவர், கிளாஸாவும் இருப்பார், மாசாவும் இருப்பார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரு மனிதரை பார்த்து இவரை பார்க்கறதுக்கு அந்தஸ்துடையவராக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் கருதுவீர்களோ, இதில் எந்த வகையிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சளைத்தவர்கள் அல்ல.
பார்ப்பதற்கு அழகானவர், புத்தி கூர்மையானவர், அறிவுடையவர், அவர் மிகுந்த நுண்ணறிவாளர், மிர்ரா. இப்படிப்பட்ட ஒரு உஸ்தாதிடம் இருந்துதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வியை எடுக்கின்றார்கள். இப்ப பின்னாடி வரக்கூடிய வசனம் வஹியை பற்றி பேசுகின்றது. எது அவருக்கு வஹி அறிவிக்கப்பட்டதோ அதை அவர் அப்படியே அங்கு ஒப்பித்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வஹி அறிவிக்கப்படுகின்றது. இது அல்லாஹ் தஆலா பின்னாடி பேசுறான். எப்படி நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் வஹியாக பாதுகாப்பான செய்தியாக வருகின்றது என்பதை நம்புகின்றோமோ, இதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி வருகின்றது என்றால் அல்லாஹ்விடம் இருந்து நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வஹியாக வருகின்றது. இது அல்லாஹு தஆலா அடுத்தடுத்த விஷயத்தில் பேசுறான், உன்னிப்பா கவனிங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு உஸ்தாத் ஃபஸ்தவா, திடீரென்று ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையில் இருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று ஒரு நாள் கிழக்கு திசையிலே வந்து நின்றார். அவருடைய அந்த உருவம், அவருடைய அந்த தோற்றம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறாங்க. வஹுவ பில் உஃபுகில் அஅலா, கீழ்மட்டத்தினுடைய அடிவானத்திலிருந்து, அதாவது தரையில் இருந்து மேல வானம் முற்ற வரைக்கும் அவர்தான் தெரிகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணக்கூடிய இந்த உருவம் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கென்று அல்லாஹு தாலா எந்த உருவத்தை, யதார்த்த உருவத்தை கொடுத்திருந்தானோ அந்த உருவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய உஸ்தாதை காண்கிறார்கள். இப்படி கண்டதற்கு பின்னால் சும்ம பின்பு தனா, அவர் நெருங்கி வரார். இங்கிருந்து பார்க்கறதுக்கே எப்படி இருக்கும், அவர் நெருங்கி வரார். ஃபததல்லா, பின்பு ரொம்ப நெருக்கமா வந்தார். தனா ஃபததல்லா, ரொம்ப நெருக்கமா வந்து இப்படி வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோண்டு நிக்கிறாங்க. இவ்வளோண்டு ஒரு ஆறு அடி அல்லது அஞ்சு அடி அஞ்சரை அடி. இப்ப இவ்வளோ பெருசா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தவர்கள் இப்படி குனிறாங்க. ஃபததல்லா, இப்படி குனிஞ்சு இப்படியே வராங்க. இப்ப இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வளைவதை அல்லாஹு தஆலா வர்ணிக்கின்றான். ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா, ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா. இந்த இந்த வளைதல் ஒரு வில்லு மாதிரி, இப்படி நெருக்கமா இப்படி வில்லு மாதிரி ஆச்சு. இப்ப இப்படி வில்லு மாதிரி ஆனதுமே இந்த ஓரமும் இந்த ஓரமும் எவ்வளவு இருக்குமோ இந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக அவர் வளைஞ்சு இப்படி வந்துட்டார். அல்லது அவ் அதுனா, இன்னும் நெருக்கமாக வழங்கினார், இன்னும் நெருக்கமாக வளைந்தார். இப்போ உதாரணத்திற்கு ஒரு வளையல் துண்டு இரண்டாக உடைந்தால் எப்படி இருக்குமோ, அல்லது கால்வாசி உடைந்ததற்கு பின்னால் முக்கால்வாசி வளையல் துண்டு எப்படி இருக்குமோ, இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக வளைந்தார்கள். ஃபஅவ்ஹா இலா அப்திஹி அவ்ஹா, எது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டிருந்ததோ அதை அல்லாஹுடைய அடியாரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியாக அறிவித்தார்கள். அவ்ஹா என்ற வார்த்தையை கொண்டு தொடங்கக்கூடிய வசனம் அவ்ஹா என்பதிலேயே அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எது வஹியாக அறிவிக்கப்பட்டதோ அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் அவர் வஹியாக அறிவித்தார். ஓ, இந்த குர்ஆனுடைய முதல் ஹாஃபில் அல்லாஹு தஆலா, யாரும் இதை மாற்றிவிட முடியாது. பின்பு அல்லாஹ்விடம் இருந்து இரண்டாம் ஹாஃபில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களிடத்திலிருந்தும் யாரும் அதை மாற்றிவிட முடியாது. பின்பு இந்த உலகத்தினுடைய மூன்றாவது ஹாஃபில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதல் ஹாஃபிலிடமிருந்து இரண்டாவது ஹாஃபில் அப்படியே பாதுகாப்பாக அந்த குர்ஆன். பின்பு இரண்டாம் ஹாஃபிலிடமிருந்து மூன்றாவது ஹாஃபில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா அப்படியே கொண்டு வந்து சேர்த்தான். இப்படியெல்லாம் இந்த குர்ஆன் வந்ததை இப்ப அல்லாஹு தஆலா கேள்வி எழுப்புகின்றான். மா கதபல் ஃபுஆது மா ரஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பார்த்தார்களோ அந்த விஷயத்தில் அவர்களுடைய உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. அஃபதுமாரூனஹு அலா மா யரா. அல்லாஹு தஆலா குரைஷி மக்களிடத்தில் கேள்வி எழுப்புகின்றான், எதை நம்முடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக கண் கொண்டு பார்த்தார்களோ அந்த விஷயத்தில் நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்களா? உங்களுக்கு சந்தேகமா இந்த விஷயத்தில்? அஃபதுமாரூனஹு அலா மா யரா வலகத் ரஆஹு நஸ்லத்தன் உஹ்ரா. பார்த்த இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா மீண்டும் வலுவாக்குகின்றான். இந்த ஒரு முறை மட்டும் பார்க்கல, இன்னொரு முறையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய அடியார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னொரு முறையும் திட்டவட்டமாக நேரடியாக பார்த்தார்கள். வலகத் ரஆஹு நஸ்லத்தன் உஹ்ரா. அது எங்க? இந்த சித்ரத்தில் முன்தஹா. மிஅராஜிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்ற போது சித்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு இலந்தை மரம் என்று நமக்கு வர்ணனையாக சொல்லப்படுகின்றது. சித்ரா என்பதற்கு இலந்தை மரம் என்று மொழிபெயர்த்திருப்பார்கள். அல்லாஹு ஆலம். அதனுடைய பிரம்மாண்டம், ஒட்டுமொத்த நபர்களுடைய தக்தீர் இருக்கக்கூடிய அது இந்த மரம் இலந்தை மரம் என்று நாம் அதை சுருக்கிவிட முடியாது. இது நம்முடைய புரிதலுக்காக ஒரு இலந்தை மரத்தினுடைய எல்லை என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த சித்ரத்தில் முன்தஹா, இதை உன்னிப்பா கவனிக்கணும். இந்த இடத்திற்கு மேல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் செல்ல முடியவில்லை. இது என்னுடைய எல்லை, என்னுடைய வியூ பாயிண்ட், இனி நான் வர முடியாது, நீங்கள் செல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைத்த அந்த இடம். இப்ப இந்த இடத்தை அல்லாஹு தஆலா சொல்லும் போது இந்தஹா ஜன்னத்துல் மஅவா. அந்த சித்ரத்துல் முன்தஹா எங்க இருக்கு? மஅவா என்ற சொர்க்கத்துக்கு பக்கத்துல இருக்கு. இந்தஹா ஜன்னத்துல் மஅவா, இன்னும் கொஞ்சம் போனா ஜன்னத்துல் மஅவா வந்துரும். அவ்வளவு நெருக்கமான இடத்துல இருக்கு சித்ரத்தில் சித்ரத்துல் முன்தஹா என்பது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போகக்கூடிய நேரத்தில் இது யக்ஷ சித்ரதமா யக்ஷா, அந்த சித்ரா என்ற இடத்தை மூடிக்கொள்ளக்கூடிய ஒன்று மூடிக்கொண்டது. எது மூடியது? அது அல்லாஹு அலம். இப்ப இந்த விஷயத்தை உன்னிப்பா நம்ம போக முடியாது. ஏனென்றால் நான் மீண்டும் சொல்கின்றேன், இது நடப்பது உலகத்தில் அல்ல, இது அங்க நடக்குது. ஏழு வானங்கள் கடந்து அங்கு நடப்பதனால அல்லாஹு தஆலா நமக்கு செய்தியை சொல்றான், நம்ம நம்புறோம். ஆனா அந்த கற்பனையை நம்மால் கொண்டு வர முடியாது. இது யக்ஷ சித்ரதமா யக்ஷா, சித்ராவை மூடிக்கொள்ளக்கூடிய ஒன்று வலமாக மூடிக்கொண்டது. பின்பு மாசாகல் பஸரு வமா தகா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை உறக்கத்திலோ மயக்கத்திலோ கிறக்கத்திலோ இருக்கவில்லை. அவர் எதை பார்த்தாரோ அதை தெளிவாக பார்த்தார். அவருடைய பார்வை அகலவே இல்லை, இமை சிலிர்க்கவும் இல்லை. வமா தகா, அவருடைய பார்வை வழிகேட்டிலும் இல்லை. லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, திட்டவட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்பினுடைய பலதரப்பட்ட அத்தாட்சிகளை அந்த இடத்தில் கண்டார் என்று அல்லாஹு தாலா பதினெட்டு வசனங்களில் சூரத்துன் நஜ்மில் பேசி முடிப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹியை அல்லாஹு தாலா பாராட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உஸ்தாதை பற்றி அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையினுடைய உண்மைத்தன்மையை அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு பொய்யானது இல்லை என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதை வழி அது நேரிய பாதை, அவர் வழி தவறியவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய நேரிய பாதையை பற்றியும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இது நான்காவது பாடம். இன்ஷா அல்லாஹ் மேலும் குர்ஆனில் எந்த இடங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை புகழாகாரத்தை பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.